அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. நீதிமன்றத்தால் வாரண்ட் பிறப்பித்து கைது செய்யப்பட்ட நபருக்கு ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யப்பட்டு உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. மாண்புமிகு நீதி அரசர்களின் தீர்ப்பும் விளக்கமும் பார்ப்போம். ஒரு நபர் வாரண்டின் பேரில் கைது செய்யப்பட்டால் கைதுக்கான காரணங்களுக்கான அடிப்படை வாரண்ட் தான் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேல்முறையீட்டாளரின் மகன் சட்டவிரோதமாக சிஐடியால் கைது செய்யப்பட்டு சட்டவிரோத காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்ற அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனுவை தள்ளுபடி செய்த ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீதிமன்றம் உறுதி செய்தது. ஒரு நபர் ஒரு வாரண்டின் பேரில் கைது செய்யப்பட்டால் கைதுக்கான காரணங்கள் வாரண்டே ஆகும். வாரண்ட் அவருக்கு வாசிக்கப்பட்டால் அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணங்கள் அவருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்ற தேவைக்கு அது போதுமான இணக்கமாகும். அதாவது இந்த வாரண்ட் தெரிவிக்கிறார்னா அதுவே அவருக்கு போதுமான விளக்கம். வாரண்ட் இல்லாமல் அவர் கைது செய்யப்பட்டால் அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பது அவருக்கு தெரிவிக்க வேண்டும். ஒரு குற்றத்தை செய்ததற்காக அவர் கைது செய்யப்பட்டால் அவர் ஒரு குறிப்பிட்ட குற்றத்தை செய்துள்ளார், அதற்காக அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்று அவருக்கு சொல்லப்பட வேண்டும் என நீதியரசர் சொல்கிறாங்க. இந்த வழக்கினுடைய சுருக்கத்தை பார்ப்போம். இந்த எஃப்ஐஆர் ஐபிசி பிரிவுகள் நானூற்றி இருபது, நானூற்றி ஒன்பது, நூற்றி இருபது பி, முப்பத்தி நாலு ஊழல் தடுப்புச் சட்டம் ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிசி சட்டம் பிரிவு பதிமூணு ஒன்று சி மற்றும் பதிமூணு ஒன்று டி மற்றும் ஆந்திர பிரதேச நிதி நிறுவனங்களின் வைப்புத் தொகையாளர்களை பாதுகாக்கும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஹாப்பிடி சட்டம் பிரிவு ஏழு ஆகியவற்றின் கீழ் பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக மேல்முறையீட்டாளரின் மகன் கைது செய்யப்பட்டார். பாருங்கள், பல செக்ஷனில் பல குற்றங்கள் செய்யக்கூடிய நபர் அவர். அவர் வந்து கைது செய்கிறாங்க. அதுக்கு அவர் விளக்கம் கேட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் மேல்முறை செய்து செய்திருக்கிறாரு. ஆட்கொணர்வு மனு கீழே நீதிமன்றத்தின் பகுத்தறிவு பார்ப்போம். விஹான் குமார் எதிர் ஹரியானா மாநிலம். விஹான் குமார் என்ற நபர் மீது ஹரியானா மாநிலம் வந்து வழக்கில் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பை மேற்கோள் காட்டியது. இது வந்து எடுத்துக்காட்டுக்காக அந்த வழக்கை வந்து சொல்கிறாரு. அதில் நீதிமன்றம் ஒரு தெளிவான முன்னுதாரணத்தை அமைத்தது. எந்த ஒரு கைது நடவடிக்கையிலும் தொடர்புடைய எந்த ஒரு நபரையும் வாரண்ட் இல்லாமல் கைது செய்யும் புலனாய்வு நிறுவனம், காவல்துறை அதிகாரி அதிகாரிகள் பரந்த சட்ட விதிகளை மேற்கோள் காட்டுவதற்கு அப்பால் ஒரு நபரின் கைதுக்கான குறிப்பிட்ட நடவடிக்கையை எடுக்கக்கூடிய காரணங்களை வழங்க வேண்டும். எனவே கைது செய்யப்பட்ட நபருக்கு கைதுக்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டிய அவசியம் ஒரு சம்பிரதாயம் அல்ல, ஆனால் அது ஒரு கட்டாய அரசியலமைப்பு தேவையாகும்.
பிரிவு இருபத்தி ரெண்டு அரசியலமைப்பு பகுதி மூணின் கீழ் அடிப்படை உரிமைகள் என்ற தலைப்பின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு நபருக்கும் கைதுக்கான காரணங்களை விரைவில் தெரிவிக்க வேண்டியது அடிப்படை உரிமையாகும். கைது செய்யப்பட்ட பிறகு கைதுக்கான காரணங்கள் விரைவில் தெரிவிக்கப்படாவிட்டால் அது பிரிவு இருபத்தி ரெண்டு ஒன்றின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட கைது செய்யப்பட்டவரின் அடிப்படை உரிமையை மீறுவதாகும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. எனவே பின்வரும் சட்ட கொள்கைகள் விஹான் குமாரில் மேலே மிக நன்றாக விளக்கப்பட்டுள்ளன என்று கூறலாம். ஒன்று, கைது செய்யப்பட்ட நபருக்கு கைதுக்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டிய தேவை ஒரு சம்பிரதாயம் அல்ல, மாறாக ஒரு கட்டாய அரசியலமைப்பு நிபந்தனையாகும். இரண்டு பார்த்திங்கன்னா, ஒருவர் கைது செய்யப்பட்டவுடன் பிரிவு இருபத்தி ஒன்றின் கீழ் அவரது சுதந்திர உரிமை குறைக்கப்படுகிறது. இவ்வளவு முக்கியமான அடிப்படை உரிமை குறைக்கப்படும் போது சம்பந்தப்பட்ட நபர் எந்த அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கைதுக்கான காரணங்களை பற்றிய தகவல்களை தெரிவிக்கும் முறை பிரிவு இருபத்தி ரெண்டு ஒன்றின் அடிப்படையிலான உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். கைது கைது செய்யப்பட்டதற்கான காரணங்கள் கைது செய்யப்பட்ட உடனே தெரிவிக்கப்படாவிட்டால் அது கைது செய்யப்பட்டவரின் பிரிவு இருபத்தி ரெண்டு ஒன்றின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள அடிப்படையை உரிமையை மீறுவதாகும். கைது செய்யப்பட்ட உடனே கைதுக்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டும் என்ற தேவையை நிறைவேற்ற தவறினால் கைது குற்றச்சாட்டாக கருதப்படும். கைது செய்ததே ஒரு குற்றச்சாட்டாக கருதப்படும். கைது குற்றச்சாட்டாக கருதப்பட்டால் கைது செய்யப்பட்ட நபர் ஒரு நொடி கூட காவலில் இருக்க முடியாது. கைதுக்கான காரணங்களை ஒரு நாட்குறிப்பில் உள்ள பதிவின் அடிப்படையில் மட்டுமே காவல்துறை நிரூபிக்க விரும்பினால் அந்த கைதுக்கான காரணங்களை நாட்குறிப்பில் அல்லது வேறு எந்த ஆவணத்திலும் இணைப்பது அவசியம். கைதுக்கான காரணங்கள் அவர்களுக்கு தெரிவிக்கப்படுவதற்கு முன்பு இருக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட ஒருவர் கைதுக்கான காரணங்கள் தெரிவிக்கப்படவில்லை என்று நீதிமன்றத்தில் வாதிடும் போது பிரிவு இருபத்தி ரெண்டு ஒன்றின் இணக்கத்தை நிரூபிக்க பொறுப்பு காவல்துறை அதிகாரிகளிடம் உள்ளது. கைது செய்யப்பட்ட நபருக்கு மட்டுமல்ல, அவரது குடும்பம் உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு கைதுக்கான காரணங்களை வழங்க வேண்டும். இதனால் கைது செய்யப்பட்ட நபரை விரைவில் விடுவிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இதனால் பிரிவு இருபத்தி ரெண்டு ஒன்றின் கட்டளை அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். தவறினால் அத்தகைய கைது சட்டவிரோதமாக அறிவிக்கப்படும். கைது செய்யப்பட்ட நபருக்கு கைது செய்வதற்கான காரணங்களை தெரிவிக்க வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் நோக்கம் விஹான்குமார் மேலேயில் மிக சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளது என்று பெஞ்சு குறிப்பிட்டது. கைது செய்வதற்கான காரணங்களை பற்றி அறிந்ததும் சம்பந்தப்பட்ட நபர் ஜாமீன் கோரி பொருத்தமான நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்ய முடியும் அல்லது ஆட்கொணர்வு மனுவை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியும். மேலும் கைது செய்யப்பட்ட நபர் தனக்கு தனது விசாரணையின் நோக்கங்களுக்காக தனது வாதத்தை சரியான நேரத்தில் தயார் செய்ய இந்த தகவல் உதவும். இந்த காரணங்களுக்காக கைது செய்வதற்கான காரணத்தை கைது செய்யப்பட்ட நபருக்கு விரைவில் தெரிவிக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. இதன் விளைவாக நீதிமன்றம் மேற்கூறியவற்றை கருத்தில் கொண்டு இந்த மேல்முறையீட்டில் எந்த தகுதியும் இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம். அதன்படி அது தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று உத்தரவிட்டது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது. இன்றைய விழிப்புணர்வு. நன்றி, வணக்கம்.